திருமழிசை பேரூராட்சி மன்ற தலைவர் உ வடிவேல் பட திறப்பு விழா திமுக பேரூர் செயலாளர் திறந்து வைத்து அஞ்சலி. திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக நெசவாளர் அணி துணை அமைப்பாளரும் திருமழிசை பேரூராட்சி மன்ற தலைவருமான உ வடிவேல் அறுபத்தி ஒரு வயது கடந்த மே மாதம் பனிரெண்டாம் தேதி மன்னூர் கூட்டு சாலையில் சென்று கொண்டிருந்த போது கார் சாலையின் தடுப்பு சுவர் மீது மோதியதில் டயர் வெடித்து கார் கவிழ்ந்தது. இதில் வடிவேலுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் மே பதினாறாம் தேதி மதியம் சிகிச்சை பலனின்றி உ வடிவேல் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது திருவுருவப்பட திறப்பு விழா பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பேரூராட்சி தலைவர் பொறுப்பு ஜே மகாதேவன் தலைமை தாங்கினார். பேரூராட்சி செயல் அலுவலர் மா வெங்கடேஷ் முன்னிலை வகித்தார். பேரூர் செயலாளர் டி வி முனுசாமி கலந்து கொண்டு உ வடிவேல் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் திருமழிசை பேரூராட்சி கவுன்சிலர்கள் பிரியா, சுரேஷ், மஞ்சுளா, பாஸ்கர், விஜயலட்சுமி, வேலு, கஸ்தூரி அருள், வேணுகோபால், ஜீவா, சதீஷ், லதா, ஜோதி, அனிதா சங்கர், ஜெயசுதா, வேணுகோபால், பிரதீப், வேலு மற்றும் திமுக நிர்வாகிகள் தி கோ Selvam, Deepa Arul, S Ilango, Surender, M Shankar, K Velu, K Bhaskar, T Panneerselvam, Srinivasan, G Krishnan, M Murugan, Mu Kumar, V M Nagadas, K Gangadharan, Mohanraj, Nagaraj, John Matthew, U V Pradeep, Damodaran, PMK நகர செயலாளர் முருகன், புரட்சி பாரதம் கட்சி நகர செயலாளர் பாபு, காங்கிரஸ் நிர்வாகிகள் வீரமணி, மூர்த்தி உள்பட மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
Audio Jungle.